அஜித் ரசிகர்கள் எல்லாரும் எப்போ விவேகம் படத்தோட அப்டேட் வரும்னு ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. அவர்களோட காத்திருப்புக்கு விருந்தா இந்த வாரம் பிரபல வார இதழில் டைரக்டர் சிவாவோட பேட்டி வந்திருக்கு. விவேகம் படம் இன்டர்நேஷனல் படத்தை மாதிரி விஷுவல் இருக்கும். அஜித் இன்டர்போல் ஆபீசரா நடிச்சிருக்காரு. காஜல் என்ஆர்ஐ ஹோம்லி பெண்ணா நடிச்சிருக்காங்க. அவங்களோட கதாபாத்திரம் ரொம்ப ரசிகர்களை கவரும். அதே மாதிரி அக்ஷரா தான் படத்தோட அச்சாணி. அது மட்டும் இல்லாம விவேக் ஓபராய் வில்லன் இல்ல, ஆனா அவர் ஒரு பவர்ஃபுல்லான கதாபாத்திரம். நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் படப்பிடிப்பு வெளிநாட்டுல தான் நடந்திருக்கு. அஜித் சார் சூப்பரா பைக் ஓட்டுவார்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த படத்துல அதையும் தாண்டி பல ரிஸ்கான காட்சிகளும் இருக்கு. ஒரு பனிமலையில அஜித் சார் உருண்டு வரத மாதிரி ஒரு காட்சி, அதை டூப் இல்லாம அவரே செஞ்சு கொடுத்தாரு. கால்ல அப்பதான் அவருக்கு ஆபரேஷனும் முடிஞ்சு வந்தாரு. ஆனா கொஞ்சம் கூட அலட்டிக்காம நல்லா நடிச்சு கொடுத்திருந்தாரு. இந்த படம் முடியிற நேரத்துல சிவா உங்களுக்கு திருப்தியான தலை என்கிட்ட கேட்க, நானும் இதுக்கு மேல என்ன சார் வேணும்னு சொன்னேன். அதற்கு அவரும் I am very ஹாப்பின்னு சொன்னார்னு பல தகவல்களை சிவா பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இளைய தளபதியோட அடுத்த படமானு கேட்க உடனே சிவா விஜய் என்னோட நல்ல நண்பர்னும் சின்ன வயசுல இருந்து அவரை எனக்கு தெரியும்னு கண்டிப்பா அவரோட கூட்டணி அமைப்பேன்னு தெரிவிச்சிருக்காரு அந்த பேட்டியில.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.